வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் 8ஆம் நாள். எப்படி எம்பெருமானுடைய பெருமையை மாணிக்க வாசகர் பாடுறாருன்னு பாப்போமா? கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப எம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய்த்திரவாய் ஆழியான் அன்புடைமை யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் அப்படின்னு ரொம்ப அழகா பாடியிருக்கார் மாணிக்க வாசக பெருமான். இந்த பாவை நோன்பு நோக்கிற பெண்கள்லாம் ஒண்ணு கூடி தன்னுடைய தோழியை எழுப்ப போறாங்க. இதோ பாரு, கோழி கூட கூவியாச்சு, பறவைகள் எல்லாம் கீச்சிடுகின்றன, எல்லாம் எழுந்தாச்சு, விடிஞ்சாச்சு, பொழுது விடிஞ்சாச்சு. 7 ஸ்வரங்கள் சரி கம பத நீனு இசை கருவிகளை கொண்டு திருப்பள்ளி எழுச்சி பாடுறாங்க எம்பெருமானை எழுப்ப. அண்ணாமலையார் கோயில்ல வெண்சங்கு ஒலிக்கிற சத்தம் கேக்குது. இதெல்லாம் கேட்டும் கூட நீ இன்னும் தூங்கிட்டே இருக்கியே, எந்திரிக்கவே இல்லையே. எம்பெருமான் எப்படிப்பட்டவன்? இந்த சூரியன் எப்படி தன்னுடைய கதிர்களால இந்த பூமியில இருக்கிற இருளையெல்லாம் அகற்றுகிறதோ அதுபோல எம்பெருமானும் தன்னுடைய பேர் அருளால மனிதர்கள் கிட்ட இருக்கிற அஞ்ஞானம் என்கிற இருளை அகற்றாரு. அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய நாமங்களை எல்லாம் பாடிக்கிட்டே வரோமே, இதெல்லாம் வந்து உன் காதுல விழுந்தும் நீ எழுந்திருக்காம இருக்கியே, இது நல்லாவா இருக்கு? நீ எழுந்திரி அப்படின்னு சொல்லி எழுப்புறா. அப்புறம் ஒரு கட்டத்துல கோபம் வந்துட்டுது. உடனே அந்த கோபத்துல தூங்கு தூங்கு, நல்லா தூங்கு, என்ன பண்றது, நாங்க இவ்வளவு பாடியும் நீ கேட்டுக்கிட்டு தூங்கிட்டே இருக்க, அப்படி என்ன உறக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. எப்படிப்பட்டவர் தெரியுமா எம்பெருமான்? திருமால் சிவபக்தி உடையவர், அவருடைய அடியை காண புறப்பட்டார், அவரால் அடியை காண முடியல. அப்படிப்பட்ட சிவபெருமான் இந்த உலகத்துக்கே முதல்வனாக இருக்கக்கூடியவன், உமையொரு வாகனாக விளங்கக்கூடியவன், ஏழை பங்காளனாக தோழனாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய நாமங்களை எல்லாம் பாடுவதற்காக நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம், நீயும் கிளம்பி வான்னு ரொம்ப அழகா மாணிக்க வாசகர் பாவை பெண்கள் மூலமா எம்பெருமானுடைய பெருமையை ரொம்ப அழகா பாடியிருக்கார். நீங்களும் சிவபெருமானுடைய நாமங்களை பாடி இறைவன் அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.